ஓசூர் அடுத்த புனுகுனத்தொட்டி கிராமத்தில் இந்திய மக்கள் உழைக்கும் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மாநில சங்கத்தின் ஓசூர் ஒன்றிய அலுவலக திறப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் மாநில நிறுவன தலைவர் கே கே செல்லமுத்து அவர்கள் திறந்து வைத்து புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த புனுகன்தொட்டி கிராமத்தில் இந்திய மக்கள் உழைக்கும் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மாநில சங்கத்தின் ஓசூர் ஒன்றிய அலுவலகம் திறப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஓசூர் ஒன்றிய பொதுச் செயலாளர் பில்லப்பா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ஒன்றிய அமைப்பு செயலாளர் அர்ஜுன் அவர்கள் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக இந்திய மக்கள் உழைக்கும் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மாநில சங்கத்தின் நிறுவன தலைவர் கே கே செல்லமுத்து அவர்கள் பங்கேற்று அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி தொடக்கி வைத்து புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அப்போது பேசிய கே கே செல்லமுத்து அவர்கள், புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள உறுப்பினர்கள் உழைக்கும் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலனிற்காக அவரது உரிமைகளுக்காக போராட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் ஆஞ்சி, கெலவரப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் புட்டாரெட்டி மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றிருந்தனர்.